இது கதையோசை Deepika Arun வழங்கும் சத்திய சோதனை, மகாத்மா காந்தி அவர்களின் சுயசரிதம், தமிழில் கல்கி. நான்காம் பாகம், அத்தியாயம் 1. சேம்பர்லின் விஜயம். தென்னாப்பிரிக்காவில் 3.5 கோடி பவுன் நன்கொடை சம்பாதிக்கவும் ஆங்கிலேயர் போயர் எல்லாருடைய இதயங்களையும் கவரவும் சேம்பர்லின் வந்திருந்தார். எனவே இந்திய பிரதிநிதி கூட்டத்துக்கு அவர் திருப்திகரமான பதில் தரவில்லை. அவர் கூறியதாவது: சுயாட்சி பெற்ற குடியேற்ற நாடுகள் மீது சாம்ராஜ்ய அரசாங்கத்துக்கு அதிகாரம் எதுவும் இல்லை என்பது நீங்கள் அறிந்ததே. உங்கள் குறைகள் உண்மையானவை என்றே காணப்படுகிறது. அவைகளை நீக்க என்னால் இயன்ற அளவு முயல்கிறேன். ஆனால் நீங்கள் ஐரோப்பியர்கள் மத்தியில் வசிக்க விரும்பினால் அவர்களை சமாதானப்படுத்த முயல வேண்டும். இவ்விடையினால் பிரதிநிதி கூட்டத்தை சேர்ந்தவர்களின் உற்சாகம் பறந்து போயிற்று. நானும் ஏமாற்றமடைந்தேன். அச்சம்பவம் என் கண்களை திறந்தது. தீவிரமாக வேலை செய்ய வேண்டும் என்று உணர்த்திற்று. இதை என் சகாக்களிடம் தெரிவித்தேன். உண்மையில் மிஸ்டர் சாம்பர்லினின் பதிலில் தவறு ஒன்றும் இல்லை. உண்மையை மழுப்பாமல் அவர் உள்ளது உள்ளபடி கூறியது நல்லதேயாகும். வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்னும் விதியை அவர் எங்களுக்கு நயமான மொழிகளில் தெரிவித்தாரே அன்றி வேறில்லை. கத்தி எடுத்தவன் வைத்ததுதான் சட்டம் என்பதை அவர் எங்களுக்கு தெளிவாக்கினார். ஆனால் எங்களிடமோ கத்தி இல்லை. கத்தியினால் வெட்டப்படுவதற்கு வேண்டிய தைரியமும் தேக பலமும் கூட எங்களுக்கு கிடையாது. மிஸ்டர் சேம்பர்லின் தென்னாப்பிரிக்காவில் சிறிது காலமே இருப்பதாக உத்தேசித்திருந்தார். இந்தியாவில் ஸ்ரீநகரிலிருந்து குமரி முனை 1900 மைலானால் இங்கே டர்பனிலிருந்து கேப் டவுன் 1100 மைலுக்கு குறைவில்லை. இவ்வளவு தூரத்தையும் சண்ட மாருதத்தின் வேகத்தில் சேம்பர்லின் கடக்க வேண்டியிருந்தது. நேட்டாலிலிருந்து டிரான்ஸ்வாலுக்கு விரைந்து சென்றார். அங்கிருந்த இந்தியர்களுக்காகவும் நான் ஒரு விண்ணப்பம் தயாரித்து அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டியவனாயிருந்தேன். ஆனால் பிரிட்டோரியாவுக்குப் போவது எப்படி? அங்கே நான் போவதற்கு அவசியமான சட்ட சம்பந்தமான ஏற்பாடுகளை அங்குள்ள இந்தியரால் செய்ய முடியவில்லை. போயர் யுத்தம் டிரான்ஸ்வாலை வனாந்திரமாக்கிவிட்டது. உணவுப் பொருட்களோ துணிமணிகளோ அங்கே கிடைப்பதில்லை. கடைகள் காலியாகவோ மூடப்பட்டோ கிடந்தன. நாளடைவில் அவையெல்லாம் திறக்கப்படும் என்றாலும் கடைகள் திறக்கப்பட்டு உணவுப் பொருள்கள் சேகரிக்கப்படும் வரையில் ஏற்கனவே டிரான்ஸ்வாலில் இருந்து ஓடிப்போனவர்களை கூட அங்கு திரும்பி வரவிடக்கூடாது என்று கருதப்பட்டது. எனவே டிரான்ஸ்வாலுக்கு போகும் ஒவ்வொருவரும் அனுமதிச் சீட்டு பெற வேண்டும் என்று விதி செய்திருந்தார்கள். அவ்வனுமதிச் சீட்டு பெறுவதில் ஐரோப்பியர்களுக்கு கஷ்டமே இருப்பதில்லை. ஆனால் இந்தியர்களுக்குத்தான் நிரம்ப கஷ்டமாயிருந்தது. யுத்தத்தின் போது இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் தென்னாப்பிரிக்காவுக்கு வெள்ளைக்கார சிப்பாய்களும் இராணுவ உத்தியோகஸ்தர்களும் பலர் வந்திருந்தார்கள். இவர்களில் தென்னாப்பிரிக்காவிலேயே குடியேற விரும்பியவர்களுக்கு உத்தியோகம் தேடிக் கொடுப்பது தங்கள் கடமை என்று பிரிட்டிஷ் அதிகாரிகள் கருதினார்கள். இவர்களில் சிலர் தங்களுடைய புத்தியின் சாமர்த்தியத்தினால் ஒரு புதிய இலாக்காவை சிருஷ்டித்தனர். நீக்ரோவர்களுக்கென்று ஒரு தனி இலாக்கா இருந்தது. ஆசியாக்காரர்களுக்கென்று ஒரு
Sample complete. Ready to continue?